நாம் தமிழர் கட்சி மீனவர் பாசறை நடத்தும் இலங்கை சிங்கள இனவெறி கடற்படையால் தமிழ் மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவதை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மாலை மூணு மணி அளவில் வலசை பேருந்து நிறுத்தம் அருகில், தங்கச்சி மடம், ராமேஸ்வரம். இதில் இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் தடா ரஹீம் அவர்கள், புதிய தமிழக பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், சிறுபான்மை மக்கள் கட்சி நிறுவன தலைவர் பேராயர் சாம் யேசுதாஸ் அவர்கள், தமிழர் தேசம் கட்சி தலைவர் செல்வகுமார் அவர்கள், கொங்கு மக்கள் முன்னணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சி ஆறுமுகம் அவர்கள், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவன தலைவர் கே சி திருமாறன் அவர்கள், மல்லர் சேனை தலைவர் சோலை பழனிவேல் ராசன் அவர்கள், தமிழ்நாடு நாடார் சங்கம் தலைவர் ஜே முத்து ரமேஷ் அவர்கள், முக்குலத்தோர் எழுச்சி இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் கவிக்குமார் அவர்கள், தமிழர் மீட்புக்களம் தலைவர் கரிகால பாண்டியன் அவர்கள், தாய்நாடு மக்கள் கட்சி தலைவர் பூமிராஜன் அவர்கள், முக்குலத்து புலிகள் கட்சி நிறுவன தலைவர் சரவண தேவர் அவர்கள், புரட்சி தமிழர் மக்கள் கழகம் தலைவர் ஆனந்தராஜ் அவர்கள், தேசிய மீனவர் பேரவை துணைத் தலைவர் முனைவர் குமரவேல் அவர்கள், நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் மற்றும் நாம் தமிழர் உறவுகள் அனைவரும் இணைந்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் பேரெழுச்சியாக நடைபெற்றது.